திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 729. அதிகாரம் அவை அஞ்சாமை. சோழ நாட்டில் வாழ்ந்து வந்த பராசரன் என்பவர் தர்க்கவாதத்தில் தலை சிறந்தவர். 4 வேதங்களிலும் ஆழ்ந்த புலமை பெற்றிருந்தார். பட்டிமன்றங்களிலும் வாதப்போரிலும் ஈடுபடுவதையே தொழிலாக கொண்டிருந்தார். முத்தமிழ் நாடுகள் மூன்றிலும் இவரது பெயர் கொடிகட்டி பறந்தது. ஒரு முறை வடநாட்டிலிருந்து அறிஞர்கள் பலர் சேர நாட்டிற்கு வந்து வாதப்போர் நடத்தி கொண்டிருந்தனர். சேர நாட்டு சான்றோர்களால் அவர்களை வெல்ல முடியாமல் தோற்று கொண்டிருப்பதை அறிந்த பராசரன் சேர நாடு சென்று வடநாட்டு அறிஞர்களை வெல்ல விரும்பினார். அப்பொழுது சிலர், பராசரரே, உமது பெருமையை வீணாக கெடுத்துக் கொள்ளாதீர். வடநாட்டு அறிஞர்கள் சாதாரணமானவர்கள் இல்லை. அவர்கள் சீன தேசம் வரை சென்று வெற்றி பெற்று வந்தவர்கள் என்று எச்சரித்தனர். அதற்கு பராசரர், பூனைகளைக் கண்டு இந்த புலி ஒரு காலத்திலும் அஞ்சாது. நான் இப்போதே சேரநாடு செல்வேன், வடநாட்டினரை வாதில் வெல்வேன். ஒருவேளை நான் தோற்றால் மீண்டும் சோழ நாடு திரும்பேன் என்று சபதமிட்டு புறப்பட்டார். சேரநாடு வந்ததும் மன்னன் உதியஞ்சேரலை சந்தித்து வடநாட்டு அறிஞர்களோடு வாதப்போரில் ஈடுபட விருப்பம் தெரிவித்தார். அப்போது மன்னர், பராசரரே, எத்தனையோ அறிஞர்கள் அவர்களிடம் தோற்று வெளியில் தலைகாட்ட முடியாமல் சென்று விட்டனர். தோற்றவர்களின் பட்டியலில் உமது பெயரும் சேர வேண்டுமா? உமக்கு எவ்வளவு பரிசு வேண்டுமானாலும் நான் தருகிறேன், பெற்றுக்கொண்டு உமது ஊருக்கு செல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். ஆனால் பராசரன் வாதப்போரில் ஈடுபடுவதில் உறுதியாக இருந்தார். மன்னர் சம்மதித்ததும் வடநாட்டு அறிஞர்கள் வாதத்தை தொடங்கினார்கள். அவர்களின் வினாக்களுக்கு சிறிதும் சிந்திக்காமல் உடனுக்குடன் பதில் சொன்னார் பராசரன். அவரது பதிலை கேட்டதும் வடநாட்டு அறிஞர்களின் நெஞ்சில் ஒருவித அச்சம் குடியேறத் தொடங்கியது. அவர்களது கேள்வி நேரம் முடிந்ததும் பராசரன் வினாக்களை அவர்கள் மீது விட்டெறிந்தார். பல கேள்விகளுக்கு அவர்களால் பதில் சொல்ல முடியாமல் விழி பிதுங்கினார்கள். இறுதியில் பராசரனே வெற்றி பெற்றார். சேர மன்னன் அவரை பாராட்டி பரிசு பொருட்களை வழங்கி அனுப்பி வைத்தார். பல நூல்களை கற்றிருந்தும் அறிவுடையோர் உள்ள அவைக்கு அஞ்சுகின்றவர் கல்லாதவரை விட கடைசியானவர் என்பதை கல்லாதவரின் கடையென்ப கற்றறிந்தும் நல்லார் அவை அஞ்சுவார் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். அவைக்கு அஞ்சுவது கல்லாமை, அவையறிந்து பேசுவதே சொல்வன்மை.